ஒரு பக்கம் தமிழகத்துல பெட்ரோல் குண்டு கலாச்சாரம் தலை தூக்கி இருக்குன்னு சொல்லி தினமலர்காரன் நியூஸ் போட்டுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ரேஷன் அரிசி கடத்தின விவகாரத்துல அதை தட்டி கேட்ட நபர் மீது பெட்ரோல் குண்டு தாக்குதல் நடந்திருக்கு. இந்த விவகாரத்துல சம்பந்தப்பட்டவங்க திமுக காரங்க அப்படிங்கிற ஒரு செய்திகளும் வந்துட்டு இருக்கு. சும்மாவே நம்மளுடைய அண்ணாமலர்கள் ஏதாச்சும் விவகாரம்னா யாருமே விட்டு வைக்க மாட்டாரு. இதுல ரேஷன் அரிசியை கடத்தியிருக்காங்க, அதை தட்டி கேட்ட நபர் வீட்டுல பெட்ரோல் குண்டு வேற வீசியிருக்காங்க. அண்ணாமலர்கள் சும்மா விட்டுருவாரா? விட மாட்டாரு. அதிலும் இதுல சம்பந்தப்பட்டவங்க திமுக காரங்கன்னு வேற சொல்றாங்க. இதெல்லாம் பார்த்தா அண்ணாமலர்கள் சும்மா இருப்பாரா? நீங்களே சொல்லுங்க, கண்டிப்பா சும்மா இருக்க மாட்டாரு. இந்த திமுகவை கீச்சு தொங்க விட்டுருக்காரு அண்ணாமலர்கள். அது பற்றி பார்க்க போறோம். அடுத்து காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்த பிரியங்கா வாத்ரா அவர்கள் மோடிஜி அவர்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்றேன், அவங்களுக்கு தரமான பதிலடிகளை நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சிம்பத்தி கிரியேட் பண்ற மாதிரி ஒரு மேட்டரை சொல்லியிருந்தாங்க. ஆனா அது அவங்களுக்கு பேக் ஃபயர் ஆயிடுச்சு. அவங்க மிகப்பெரிய ஆப்ப அவங்களுக்கே வச்சுக்கிட்டாங்க. அது என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த லீலாவதி அப்படிங்கிற ஒரு பெண்ணை ரொம்ப கொடூரமான முறையில கொலை பண்ணியிருந்தாங்க. யார் பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்க அப்படிங்கிறது இந்த ஊர் உலகத்துக்கே தெரியும். இந்த தோழர் லீலாவதி அவர்களுக்கு வீர வணக்கம்னு சொல்லி தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்டுகள், இந்த காமெடி பீஸ் கம்யூனிஸ்டுகள்லாம் பாத்தீங்கன்னா பதிவு போட்டிருந்தாங்க. அவங்க போட்ட அந்த பதிவால ஏற்பட்ட கலேபரங்கள் என்னென்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட் உள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அரிசி கடத்தல் விவகாரம் பற்றி எல்லாருமே பேசிட்டு இருந்தாங்க. அந்த விவகாரத்தை தட்டி கேட்ட நபர் வீட்டுல பெட்ரோல் குண்டு வீச்சு நடந்திருக்கு. இப்பதான் ரீசெண்டா தமிழகத்துல இந்த டிஃபன் பாக்ஸ் குண்டு வீச்சுன்றது, குண்டு வெடிப்புன்றது நடந்திருந்தது. இப்போ பாத்தீங்கன்னா இத மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இந்த பெட்ரோல் குண்டு வீச்சு விவகாரத்திலையும் ரேஷன் அரிசி கடத்தல் விவகாரத்திலும் திமுக காரங்க சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான செய்திகள் தொடர்ந்து வந்துட்டு இருக்கு. உடனே நம்மளுடைய நெட்டிசன்கள் பாத்தீங்கன்னா தமிழகத்துல பாருங்க சட்ட ஒழுங்கு எவ்வளவு நல்லா இருக்கு, எவ்வளவு அருமையா இருக்கு, முதல்வருடைய நேரடி கட்டுப்பாட்டுல இருக்கக்கூடிய காவல்துறையினர் என்ன பண்றாங்க, ஏன் இவ்வளவு மோசமான சம்பவங்கள் தொடர்ந்து தமிழகத்துல நடந்துட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை தொடர்ந்து கேட்டுட்டு வராங்க. சாதாரண சோசியல் மீடியா யூசரா இருக்கக்கூடிய நாமளே இவ்வளவு கேள்விகள் கேட்கும் பொழுது அண்ணாமலை அவர்கள், தமிழக பாஜகவுடைய மாநில தலைவர் அண்ணாமலை அவர்கள் சும்மா இருப்பாரா? இந்த திமுகவை வச்சு செஞ்சிட்டாரு. முதல்ல இந்த விவகாரம் பற்றி செய்தித்தாள்கள்ல வந்த செய்தியை பாத்திரலாம். இந்த சைட்ல போடுற தயவு செய்து பாருங்க. திமுக துணை பொதுச் செயலாளரும் தூத்துக்குடி எம்பியுமான கனிமொழியுடன் கார்த்திக் சேலத்தில் நடந்த திமுக இளைஞரணி மாநாட்டில் பங்கேற்ற கார்த்திக் முழுக்க திமுக பின்னணி. கார்த்திக் திமுக இளைஞரணியில் பொறுப்பில் உள்ளார். சேலத்தில் சமீபத்தில் நடந்த திமுக இளைஞரணி மாநாட்டில் பங்கேற்றுள்ளார். மேலும் தூத்துக்குடி எம்பி கனிமொழி, அமைச்சர் கீதா ஜீவன் உள்ளிட்ட திமுக முக்கிய நிர்வாகிகளுடன் கார்த்திக் அடிக்கடி பேசுவார், கட்டளைகளை ஏற்று நடப்பார் என கூறப்படுகிறது. கார்த்திக்கின் உறவினர்கள் பலர் திமுகவில் முக்கிய பொறுப்புகளை வகித்து வருகின்றனர். அவர்களும் ரேஷன் அரிசி கடத்தலுக்கு கார்த்திக்கிற்கு ஆதரவாக இருந்துள்ளனர். இது குறித்து போலீசார் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர்.
இது பாத்தீங்கன்னா தினமலர்ல வந்த செய்தி. இப்போ நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இந்த விவகாரத்தை குறித்து பேசி திமுக எப்படிலாம் நாரடிச்சிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க சைட்ல ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவு செய்து பாருங்க. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் ரேஷன் அரிசி கடத்தும் கும்பல் வழக்கறிஞர் ஒருவர் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசி தாக்குதல் நடத்தியுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை அளிக்கிறது. இந்த சம்பவத்தில் ஈடுபட்ட பாம்பு கார்த்திக் என்ற திமுகவை சேர்ந்த நபர் கடந்த ஆண்டே ரேஷன் அரிசி கடத்தல் வழக்கில் காவல்துறையினரால் தேடப்பட்டு வந்தவர். திமுக தலைமைக்கும் அமைச்சர்களுக்கும் நிர்வாகிகளுக்கும் நெருக்கமான நபராக அறியப்படும் இந்த பாம்பு கார்த்திக் ஒவ்வொரு வீடுகளில் இருந்தும் ரேஷன் அரிசியை வாங்க வேண்டும் என்று சிறுவர்களை கட்டாயப்படுத்துவதாகவும் அதனை தட்டி கேட்ட வழக்கறிஞர் திரு மாரி செல்வம் அவர்கள் வீட்டில் பெட்ரோல் குண்டு வீசியதாகவும் தெரிகிறது. கோவில்பட்டி சுற்று வட்டாரத்தில் இருந்து மட்டும் மாதம் 3.5 டன் ரேஷன் அரிசி வெளிமாநிலங்களுக்கு கடத்தப்படுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. கடந்த ஆண்டு இந்த பகுதியில் ரேஷன் அரிசி கடத்தல் விவகாரத்தில் துரைப்பாண்டி என்பவர் கொலை செய்யப்பட்டுள்ளார். எனினும் தொடர்ந்து ரேஷன் அரிசி கடத்தல் நடந்து வருகிறது. கடத்தல்காரர்களின் பின்புலத்தை காட்டுகிறது. ஆளுங்கட்சி என்பதால் காவல்துறையினரோ தமிழக உணவு கடத்தல் தடுப்பு பிரிவோ எந்த நடவடிக்கையும் எடுத்ததாக தெரியவில்லை. மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் அனைவருக்கும் உணவு கிடைக்க வேண்டும் என்ற உயரிய நோக்கத்தில் ரேஷன் கடைகளில் அரிசி வழங்கும் போது திமுகவினர் ரேஷன் அரிசியை கடத்தி பிற மாநிலங்களுக்கு விற்பனை செய்து கொழுப்பது கீழ்த்தரமானது. ரேஷன் அரிசி கடத்துவது ஆளுங்கட்சியினர் என்பதால் காவல்துறை எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் இருப்பது மேலும் பல குற்ற சம்பவங்களுக்கு வழிவகுக்கும். உடனடியாக இந்த பாம்பு கார்த்திக் என்ற நபர் உள்ளிட்ட ரேஷன் அரிசி கடத்தல் கும்பலை சேர்ந்த அனைவரையும் கைது செய்து கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று திமுக அரசை வலியுறுத்துகிறேன். ரேஷன் அரிசி கடத்தல் கும்பலை ஊக்குவிக்கும் விதமாக செயல்பட்டு பொதுமக்களுக்கு பாதுகாப்பின்மையை உருவாக்கியிருக்கும் தூத்துக்குடி மாவட்ட திமுகவுக்கு வன்மையான கண்டனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான பதிவை போட்டுட்டு அதுக்கு கீழே பாத்தீங்கன்னா அந்த நபர், அந்த குற்றம் சாட்டப்பட்டுள்ள நபர், குற்றம் செய்த நபர், எப்படி வேணாலும் நீங்க வச்சுக்கலாம். அந்த நபர் பாத்தீங்கன்னா திமுகவுடைய முக்கியமான தலைவர்கள் கூட இருக்கக்கூடிய போட்டோஸ்லாம் நம்ம அண்ணாமலை அவர்கள் ஆட் பண்ணியிருக்காரு. இப்போ இது குறித்து எதை மாதிரியான நடவடிக்கைகள் திமுக அரசு எடுக்க போகுது அப்படிங்கிறத பொறுமையா பொறுத்து வந்து பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி தேர்தல் நேரத்துல கோமதி அப்படிங்கிற ஒரு பெண்ணை அடிச்சு கொன்ன சம்பவம் நீங்க பார்த்திருப்பீங்க. அதற்கு எதிராக கருத்து சொன்னவர்கள் மீது திமுக அரசு வழக்கு பதிஞ்சதையும் நீங்க பார்த்திருப்பீங்க. இப்ப இத மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை அண்ணாமலை அவர்கள் முன்னெடுத்து வச்சிருக்காரு. அண்ட் ஆல்சோ தினமலர்ல கூட இந்த ஒரு செய்தியானது வெளிவந்திருக்கு. ஸோ இது குறித்து என்ன சொல்ல போறாங்க, என்ன மாதிரியான விளக்கத்தை கொடுக்க போறாங்க, என்ன மாதிரியான ஆக்ஷன் எடுக்க போறாங்க அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததாக இந்த மக்களவை தேர்தலில் நடக்கக்கூடிய விஷயங்களை பற்றி தான் பார்க்க போறோம். மோடிஜி அவர்கள் மற்றும் அமித்ஷாஜி அவர்கள் இவங்க ரெண்டு பேருமே என்ன மாதிரியான சம்பவம் செஞ்சுட்டு வராங்க அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். எப்படிலாம் இவங்க காங்கிரஸ்க்கு குழி தோண்டி வச்சிருக்காங்க அப்படிங்கிறதையும் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்முடைய மோடிஜி அவர்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கு பதிலளிக்கிற பேர் வழின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் குடும்பத்தை சேர்ந்த பிரியங்கா வாத்ரா இருக்காங்க இல்லையா, அவங்க எமோஷனலா பேசுறதா நினைச்சுக்கிட்டு சிம்பத்தி கிரியேட் பண்றதா நினைச்சுக்கிட்டு ஒரு விஷயத்த ஒண்ணு சொல்லியிருக்காங்க. இங்க சைட்ல போடுற, தயவு செய்து பாருங்க.
My mother's Mangalsutra was sacrificed for this country. Priyanka Gandhi Vadra flies PM over his remarks in Rajasthan. எப்படிதான் பிரியங்கா வாத்ரா அவர்கள் இந்த விஷயத்த கொஞ்சம் கூட யோசிக்காம சொன்னாங்கன்னு தெரியல. ஏன்னா இதை மாதிரிலாம் சொன்னாங்கன்னா இங்க உடைய மக்கள் யோசிக்காம ரொம்ப எமோஷனல் ஆயிட்டு அப்படியே ஓட்டு போட்டுருவாங்கன்னு நினைச்சிட்டாங்க போல. அதுதான் கிடையாது, இவங்க நினைச்சது வேற, நடந்தது வேற. இவங்க இப்ப சொன்ன இந்த விவகாரம் தான் இப்போ இவங்களுக்கே ஆப்பா மாறி இருக்கு. இங்க சைட்ல உங்களுக்கு ஒரு இமேஜ் ஒன்று போடுறேன், தயவு செய்து பாருங்க. இதுல பாத்தீங்கன்னா நம்மளுடைய சோனியா காந்தி அம்மையார் அவர்கள் இருக்காங்க. இவங்க கழுத்துல மங்கள் சூத்ரா, அதாவது தாலி இருக்கா? இல்ல, அவங்க கழுத்துல தாலி இல்ல. அண்ட் ஆல்சோ உங்களுக்கு இங்க சைட்ல ஒரு வீடியோ ஒன்று போடுறேன், தயவுசெய்து நீங்க அதை அப்படியே பாருங்க. இது வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய ராஜீவ்காந்தி மற்றும் சோனியா காந்தி அவங்களுடைய திருமண வீடியோ, ஓகேங்களா? எப்படி அவங்களுடைய கல்யாணம் நடந்தது அப்படின்றத சொல்ற மாதிரி இருக்கக்கூடிய வீடியோ தான் இந்த வீடியோ. இதெல்லாம் நீங்க பாத்தீங்கன்னா ஒரு ஹிந்து முறைப்படி நடக்கக்கூடிய திருமணம் மாதிரி எனக்கு தெரியல, உங்களுக்கு எப்படின்னு நீங்களே சொல்லுங்க. இப்படி இருக்கும்பொழுது எப்படி இவங்க கொஞ்சம் கூட யோசிக்காம எங்க அம்மா தாலியை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க, அதுவும் இந்த நாட்டுக்காக எங்க அவங்களுடைய தாலியவே சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்கன்னுட்டு தெரியல. சரி, அதை விட்டு தள்ளுங்க. இங்க ஒரு ஸ்கிரீன்ஷாட் போடுறேன், அதையும் பாருங்க. பெண்களின் தாலியை அறுத்தவன் பேரறிவாளன், ஆவேசமாக பேசும் ஏடிஎஸ்பி, ஓய்வு பெற்ற ஏடிஎஸ்பி அனுஷியா. இவங்க காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவங்கன்னு நினைக்கிறேன், காங்கிரஸ் பார்ட்டியில ஜாயின் பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். இவங்க பாத்தீங்கன்னா பேரறிவாளன் குறித்து பேசும்போதெல்லாம் பயங்கர எமோஷனல் ஆயிடுவாங்க, பயங்கரமா திட்ட ஆரம்பிச்சிருவாங்க இந்த பேரறிவாளனை. இந்த பேரறிவாளன் விடுதலை குறித்து இவங்க ரொம்ப எமோஷனலா பேசியிருந்தாங்க. அவனை விடுதலை எல்லாம் செய்யவே கூடாதுன்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அவன் விடுதலை செய்யப்பட்ட போது இவங்க தான் பாத்தீங்கன்னா பயங்கரமா எதிர்ப்புலாம் தெரிவிச்சிருந்தாங்க. இவங்க மட்டும் இல்ல, நிறைய பேர் எதிர்ப்புகள் தெரிவிச்சிருந்தாங்க. இந்த பேரறிவாளன் யாருன்னு உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவன் வெளியே வந்ததுக்கு அப்புறமா திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் இந்த மாதிரி கட்டி எல்லாம் பிடிச்சிருந்தாரு. அந்த புகைப்படமானது பயங்கரமா வைரலா போச்சு. ஆனா காங்கிரஸ்காரங்க இதை பத்தி எல்லாம் பேசாம எப்படி மோடியை பிளேம் பண்றாங்க அப்படின்னு தான் புரிய மாட்டேங்குது. மேடம் பிரியங்கா வாத்ரா மேடம், நீங்க சொல்றதுல கொஞ்சமாச்சும் நியாயம் இருக்கா மேடம்? அப்புறம் இந்த ஒரு விவகாரத்தை குறித்து பாஜகவை சேர்ந்த, தமிழக பாஜகவை சேர்ந்த திரு திருப்பதி நாராயணன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறதையும் பாருங்க. பிரியங்கா அவர்களே தியாகமா துரோகமா அப்படி மாதிரி கேட்டுட்டு ஒரு வீடியோவும் போட்டிருந்தாரு. அந்த ஒரு வீடியோ நான் போடுறேன், தயவு செய்து நீங்களும் அதை பாருங்க.
என் தாய் இந்த நாட்டிற்காக தன்னுடைய தாலியை தியாகம் செய்திருக்கிறார் என்று கூறியிருக்கிறார் திருமதி பிரியங்கா வதேரா அவர்கள். அது உண்மையிலேயே அவருடைய மனதிலிருந்து வந்திருக்கிறதா என்று எனக்கு தெரியவில்லை. ஏன் என்று சொன்னால், திருமதி பிரியங்கா வதேரா அவர்களே, நீங்கள் கூறுவது உண்மை என்றால் எதனால அந்த உங்களுடைய தியாகம் செய்ததாக சொன்ன திரு ராஜீவ் காந்தி அவர்களுடைய மரணத்திற்கு காரணமான அந்த கொலையாளிகளை விடுதலை செய்ய வேண்டும் என்று தீர்மானம் போட்டவர்களோடு ஏன் நீங்கள் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள்?
நீங்கள் உங்களுடைய தாய் தியாகம் செய்ததாக சொன்னீர்களே, அந்த ராஜீவ்காந்தி அவர்களை கொன்ற குற்றவாளியை அரவணைத்து உச்சி முகர்ந்து வரவேற்றாரே, அவருடன் ஏன் கூட்டணி வைத்திருக்கிறீர்கள்? இன்றைக்கு உங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தமிழக தலைவராக இருக்கக்கூடிய திரு செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு காலத்துல விடுதலை புலிகளை வாழ்த்தியவர், பாராட்டியவர் என்பது உங்களுக்கு தெரியுமா? அப்படி தெரிந்தும் அவரை உங்களுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக நியமித்திருக்கிறீர்களே, எப்படி? உங்களுடைய தாய் தியாகம் செய்ததாக சொல்கிறீர்களே, ஆனால் இந்த நாட்டினுடைய முன்னாள் பிரதமரை கொலை செய்தவர்களோடு அவர்களை கொலை செய்தவர்களை அரவணைத்து அவர்களை வரவேற்று அவர்களை விடுதலை செய்வதற்கு காரணமானவர்களோடு கூட்டணி வைத்திருக்கிறீர்களே, இது தியாகம் அல்ல பிரியங்கா வதேரா அவர்களே, இது துரோகம். இந்த நாட்டிற்கு நீங்கள் செய்திருக்கக்கூடிய மிகப்பெரிய துரோகம்.
சுருக்கமா சொல்லணும்னா பிரியங்கா வாத்ரா அவர்கள் நாங்க தியாகம் பண்ணிருக்கோம், எங்க அம்மா தியாகம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு மாதிரிலாம் சொல்றாங்க இல்லையா? அதெல்லாம் தியாகம் கிடையாது. நீங்க பண்றது, இப்ப நீங்க பண்ணக்கூடிய விஷயங்கள் எல்லாமே துரோகம். நீங்க கூட்டணி வச்சிருக்கக்கூடிய கட்சி பாத்தீங்கன்னா அந்த கொலை சம்பவத்துல சம்பந்தப்பட்டவங்களை கட்டிப்பிடிச்சு ஆற தழுவி வரவேற்புலாம் கொடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழகத்துடைய காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை இருக்கார் இல்லையா, அவரு அந்த விடுதலை இல்ல அந்த பேரை சொல்லக்கூடாது, நம்ம நாட்டினுடைய அரசாங்கம் அதை தடை பண்ணிருக்காங்க. அந்த இயக்கத்தை பாராட்டி சீராட்டி எல்லாம் பேசியிருக்காரு. நீங்க அதை தெரிஞ்சும் நீங்க அவரை தலைவரா போட்டிருக்கீங்களா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நம்முடைய திருப்பதி நாராயணன் அவர்கள் சொல்றாரு. அடுத்ததாக கம்யூனிஸ்டுகளுடைய காமெடிகளை தான் பார்க்க போறோம். பட் இது ரொம்ப ரொம்ப சீரியஸான இஷ்யூ. இந்த டோலர்கள் இருக்காங்களே, இந்த டோலர்கள் இவங்க எப்படிதான் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இப்படிலாம் திரியிறாங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த லீலாவதி அப்படிங்கிற ஒரு பெண்ணை ரொம்ப கொடூரமான முறையில கொலை பண்ணாங்க. அந்த கொலை சம்பவத்தை நினைவு கூறும் வகையில வருஷா வருஷம் தமிழகத்துல இருக்கக்கூடிய இந்த கம்யூனிஸ்ட் டோலர்கள் இவங்க எல்லாருமே பதிவுகள் மட்டும் போடுவாங்க. அந்த கொலையை யார் பண்ணாங்க, எதுக்காக பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் பாத்தீங்கன்னா அதை பத்தி எல்லாம் எதுவும் சொல்லாம வெறும் தோழர் லீலாவதி அவர்களுக்கு வீர வணக்கம் அப்படிங்கிற ஒரு பதிவை மட்டும் இந்த டோலர்கள், இந்த சோ கால்டு டோலர்கள் பதிவை மட்டும் போடுவாங்க. லீலாவதி அவருடைய கொலையில யார் சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனாலும் அதை எல்லாத்தையுமே மறந்துட்டு தேர்தல் நேரங்கள்ல பொட்டியை மட்டும் நல்லா வாங்கிக்கிட்டு வருஷா வருஷம் லீலாவதி அவர்களுக்கு வீர வணக்கம் சொல்லி கூச்சமே இல்லாம பதிவுகள் போடுறாங்க நம்மளுடைய டோலர்கள். தொடர்ந்து இதை மாதிரிதான் இந்த கம்யூனிஸ்டுகள் லீலாவதி அவர்களை ரொம்ப அசிங்கப்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரிதான் இந்த முறை பாலபாரதி அப்படிங்கிற ஒருத்தங்க, CPIM சேர்ந்த பாலபாரதி அப்படிங்கிற ஒரு லேடி பாத்தீங்கன்னா வீர வணக்கம் அப்படிங்கிற ஒரு பதிவை போட்டிருந்தாங்க. இந்த சைட்ல அந்த ஒரு ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவுசெய்து பாருங்க.
உயர பறக்கும் செங்கொடியிலிருந்து எம் உயிர் நோக்கி பாய்கிறது உமது வீரமும் தியாகமும் அப்படின்னு போட்டுட்டு தோழர் லீலாவதி வீர வணக்கம் அப்படிங்கிற ஒரு பதிவை போட்டிருக்காங்க. இந்த பதிவுக்கு நிறைய பேரு கழுவி கழுவி ஊத்திருந்தாங்க. உண்மையிலே பயங்கரமா கழுவி கழுவி ஊத்திருந்தாங்க. அந்த கமெண்ட்டுகளுக்கு ரிப்ளை பண்றதுக்கு திராணி இருந்ததுன்னா ரிப்ளை பண்ணணும், அப்படி இல்லையா அது மாதிரியான கமெண்ட்ஸ்களை அப்படியே கடந்து போயிடணும். ஆனா பாலபாரதி அவர்கள் அது மாதிரி ஏதாச்சும் செஞ்சாங்களான்னா அதான் கிடையாது. இவங்க போட்ட இந்த பதிவுக்கு வந்த கமெண்ட்ஸுக்கெல்லாம் இவங்க எவ்வளவு தரம் தாழ்ந்து எவ்வளவு தப்பு தப்பா ரிப்ளை பண்ண முடியுமோ அந்த அளவு ரிப்ளை பண்ணி வச்சிருக்காங்க. உங்களுக்காக ஒரு சில ஸ்கிரீன்ஷாட் மட்டும் எடுத்து வச்சிருக்கேன், அதை மட்டும் பார்க்கலாம். இங்க சைட்ல போற தயவு செய்து பாருங்க. உமாமுருகன் அப்படிங்கிறவர் பாத்தீங்கன்னா, பாட்டி பாலபாரதிக்கு லீலாவதியை வெட்டி சாய்த்தவன் யாருன்னு மறந்து போச்சு, ஆனா பாண்டிச்சேரியில அவங்க கட்சிக்காரனுக்கு இன்னும் ஞாபகம் இருக்கு அப்படின்னு போட்டுட்டு ஒரு வீடியோவை போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை நம்ம அடுத்து பார்க்கலாம். இதுக்கு பாலபாரதி அவர்கள் என்ன ரிப்ளை பண்ணியிருக்காங்கன்னா, தாத்தி, அதாவது தத்தின்னு சொல்ல வந்திருக்காங்க. அது கூட அவங்களுக்கு டைப் பண்ண தெரியல. தாத்தின்னு டைப் பண்ணிட்டு இருமாத உயிர் போக போகிறது, உயிர் போக போகுது அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒண்ணு உளறி வச்சிருக்காங்க. இப்ப நாம அந்த கமெண்ட்ல வந்து வீடியோ அதை பார்க்கலாம். இந்த சைட்ல போற தயவு செய்து பாருங்க, தயவு செய்து உன்னிப்பா கவனிச்சு பாருங்க.
அதெப்படி லீலாவதியை கொடூரமாக கொலை செய்த குடும்பத்தாரை சு. வெங்கடேசன் நேரில் சந்தித்து பேசலாம், வாக்கு தரும்படி ஆதரவு கேட்கலாம்? இவ்வாறு மதுரை சிபிஎம் கட்சி வேட்பாளருக்கு எதிராக கண்டனங்கள் குவிந்து வருகின்றன. முதலில் லீலாவதியை பற்றி அறியாதவர்களுக்கு ஒரு சின்ன பிளாஷ்பேக். மதுரை வில்லாபுரம் பகுதியின் மாமன்ற உறுப்பினர், எளிமையானவர், மென்மையான குரல்தான். ஆனால் துணிச்சல் மிகுந்த கருத்துக்களை அழுத்தமாக பதிவு செய்வார். அவர் சார்ந்த சௌராஷ்டிரா சமுதாயத்திற்கே உரிய அமைதியுடன் அதே சமயம் பகுதி மக்களின் சின்ன சின்ன பிரச்சனைகளிலும் மிகுந்த அக்கறை எடுத்து அதற்கான போராட்டங்களை முன்னெடுத்தவர். அதில் முக்கியமானது குடிநீர் பிரச்சினை. மக்களும் அவரை முழுதாக பின் சென்றனர். தண்ணீர் கொள்கையை அமல்படுத்திக் கொண்டே வந்த லீலாவதிக்கு சமூக விரோதிகள் பெருகினர். 1997ஆம் ஆண்டு 23ஆம் தேதி காலை கடைக்கு வந்து கொண்டிருந்தார் லீலாவதி. அப்போது அங்கு பதுங்கியிருந்த ரவுடிகள் அரிவாளால் லீலாவதியை கொடூரமாக வெட்டினர். விரல்கள் தனித்தனியாக துண்டித்து மண்ணில் விழுந்தது. இறுதியில் லீலாவதியும் சரிந்து விழுந்தார். அன்று இரத்த வெள்ளத்தில் மிதந்த லீலாவதியை மக்கள் வெள்ளம் கொண்டு சென்று அடக்கம் செய்தது. இந்த லீலாவதி கொலைதான் திமுகவுக்கு பெரும் கரும்புள்ளியானது. முக்கிய குற்றவாளியான நல்லமருது என்பவர் உள்பட பலரும் கைது செய்யப்பட்டனர். இந்த நல்லமருதுவின் சகோதரர் தான் SR Gopi என்பவர். இவர் அழகிரியின் தீவிர ஆதரவாளராக இருந்தவர். இப்போது திமுகவில் நிர்வாகியாக உள்ளார். இவரைத்தான் தற்போதைய மதுரை சிபிஎம் வேட்பாளர் சு. வெங்கடேசன் நேரில் சந்தித்து ஆதரவு கேட்டுள்ளார். இது கம்யூனிஸ்ட் கட்சியினரிடையே கடும் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. சு. வெங்கடேசனின் இந்த செயலுக்கு எதிர்ப்புகள் வரிசை கட்டி நிற்கின்றன. லீலாவதியை கொலை செய்தவரின் குடும்பத்தினரை எதற்காக வெங்கடேசன் சந்திக்க வேண்டும் என தெரியவில்லை. ஒருவேளை அண்ணன் தானே கொலையாளி, தம்பி என்ன செய்தார் என்று வெங்கடேசன் யோசித்தாரோ அல்லது கூட்டணியில் இருப்பதால் ஆதரவு கோர வேண்டும் என்ற நிர்பந்தம் ஏற்பட்டு விட்டதா என்று விளங்கவில்லை.
ஆனால் ஒன்று, அன்று லீலாவதி இரத்த வெள்ளத்தில் சுருண்டு விழுந்தபோது கதறியபடியே முதலில் ஓடிச் சென்ற நபர்களில் சு. வெங்கடேசனும் ஒருவர். வெள்ளை துணியில் போர்த்திய லீலாவதியை நீண்ட நேரத்துக்கு பார்க்கக்கூட முடியாமல் அழுது நின்றவர்களில் ஒருவர்தான் சு. வெங்கடேசன் என்பது குறிப்பிடத்தக்கது. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
அதான் முன்னவே சொன்ன பாத்தீங்கன்னா ஒரு சில கம்யூனிஸ்டுகள் பாத்தீங்கன்னா வெங்கடேசன் அவர்கள் செஞ்ச இந்த ஒரு காரியத்துக்கு எதிராக பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. புதுச்சேரியில இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் கூட பாத்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் குறித்து பேசிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. சு வெங்கடேசன் அவர்கள் செய்த இந்த ஒரு காரியத்திற்கு எதிராக எல்லாரும் பேசுறாங்க, ஆல்மோஸ்ட் நிறைய பேர் பேசிட்டு தான் வந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் இத மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சில பேர் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாம இது மாதிரியான காரியங்கள் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அடுத்து இன்னொரு ஸ்கிரீன்ஷாட் ஒன்று போடுறேன், தயவுசெய்து அதை பாருங்க. சிவா அப்படிங்கிறவர் தான் அந்த ஒரு கமெண்ட் போட்டிருக்காரு. சோறு தானே திங்கிற பாலபாரதி, நீ சோறு தானே திங்கிற, யாரால செத்தாங்கன்னு கூட சொல்ல முடியல, இந்த லட்சணத்துல வீரம் பாய்தான் வீரம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் ஒண்ணு. அதுக்கு பாலபாரதி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிவா நீ காலையில் கழிப்பறையில் சாப்பிட்டு வந்ததை ஊருக்கே சொல்றியா, வாயை தொட மலம் ஒட்டி இருக்கு, இதுல பேரு சிவாவா, சவமே ஓடிப்போ அப்படிங்கிற மாதிரி பாலபாரதி சொல்லியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச பாலபாரதி அவர்களுக்கு 60-67 வயசு இருக்கும்னு நினைக்கிறேன். இவ்வளோ வயசா இருக்கு, ஒரு லேடி வேற, அவங்க எப்படிலாம் பேசுறாங்க பாருங்க. கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றதுக்கு திராணி இல்லைன்னா எதுக்கு நீங்க பதிவு போடுறீங்க? அதுவும் இவ்வளவு கொடூரமான சம்பவங்கள்லாம் கடந்த காலங்கள்ல உங்களுடைய கம்யூனிஸ்ட் கட்சிக்கே நடந்திருக்கு. ஆனா அது எதுவுமே யோசிக்காம எப்படி நீங்க இவ்வளவு கூலா இருக்கீங்க? அது குறித்து யாராச்சும் கேள்வி கேட்டாங்கன்னா இந்த மாதிரி தரந்தாழ்ந்து தரந்தாழ்ந்து பேசிட்டு வந்துட்டு இருக்கீங்க. என்னத்த சொல்றது. அடுத்து சிவராமகிருஷ்ணன் சிவா அப்படிங்கிற ஒருத்தர் பாத்தீங்கன்னா, தோழர் லீலாவதியை கொன்ற திமுகவுடன் பாஜகவுடன் கூட்டணி வைத்து கோவையில் ஐயா நல்லக்கண்ணுவை தோற்கடித்த திமுகவுடன் ஒரு பைசா மின்சார கட்டணம் 1 ரூபாய் கூலி உயர்வு கேட்டு போராடிய தொழிலாளர்களை கொன்ற திமுகவுடன் கூட்டணி வைத்ததற்கு செங்கொடி விக்கி தலை குனிகிறது தோழர் பாலபாரதி அவர்களே அப்படிங்கிற ஒரு வரலாற்று நிகழ்வுகளையும் இவர் சொல்றாரு. அடுத்து கார்த்திக் அப்படிங்கிற ஒரு நபர் பாத்தீங்கன்னா, காசை வாங்கிக்கிட்டு கொன்னவன் கூட சேர்ந்து நின்னுகிட்டு பேச்சப்பாரு காரி துப்பி இருக்காரு. இத மாதிரிலாம் பண்ணிட்டு ஆனா இவங்க கூட்டணி யார் கூட வைக்கிறாங்க? அதுதான் மேட்ரு. அதுக்கான காரணம் பொட்டி அப்படிங்கிற மாதிரியான கருத்து தான் எல்லாரும் சொல்றாங்க. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. கடந்த 5 ஆண்டுகளில் வயநாடு தொகுதிக்கு ராகுல் காந்தி செய்த திட்டங்கள் குறித்து வெள்ளை அறிக்கை வெளியிட முடியுமா அப்படிங்கிற ஒரு சவாலை அண்ணாமலை அவர்கள் விட்டிருக்காரு. கடந்த 5 ஆண்டுகளாக வயநாட்டுல மட்டும்தான் அவர் எம்பியா இருந்திருக்காரு. அதுக்கு முன்னாடி 10-15 வருஷம் அமேதியில எம்பியா இருந்தார் இல்லையா? அந்த அமேதியில ராகுல் காந்தி அவர்கள் என்னென்னலாம் செஞ்சிருக்காரு? என்ன செஞ்சிருக்காரு? ஒன்னும் செய்யல. அதே தான் இங்க வயநாட்டிலேயே அவர் பண்ணியிருக்காரு.
பெருசா வேற ஒண்ணுமே கிடையாது. அவங்க ஏதாச்சும் செஞ்சிருந்தா தானே வெள்ளரிக்கையா விடுவாங்க. அவங்க தான் ஒண்ணுமே செய்யலையே, என்னத்தை வெள்ளரிக்கையா விட போறாங்க? அடுத்து இத பாருங்க. காங்கிரஸ் மூத்த தலைவர் புதுகுண்டு காங்கிரஸ் தேர்தல் அறிக்கை விவகாரத்தில் அடுத்த சர்ச்சை. அமெரிக்காவில் இருக்கும் இன்ஹெரிட்டன்ஸ் டாக்ஸ் படி ஒருவர் இறந்தவுடன் அவருடைய சொத்தில் 55% அரசே எடுத்துக்கொள்ளும். 45% சொத்து மட்டுமே அவர்களுடைய குடும்பத்திடம் ஒப்படைக்கப்படும். தான் சம்பாதித்த சொத்தில் பாதியை தனது காலம் முடிந்தவுடன் பொது சொத்தாக கொடுக்க வேண்டும். அதுபோல காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தவுடன் திட்டங்கள் கொண்டு வரப்படும் அப்படிங்கிற மாதிரி அயலக காங்கிரஸ் தலைவரும் ராஜீவ் காந்தி நண்பருமான சாம் பிட்ரோடா பரபரப்பு பேட்டி. இவரு ஏன் நைக்கு இந்த ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு, அதுலதான் இது மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. ஆல்ரெடி இந்த காங்கிரஸ் உடைய தேர்தல் அறிக்கையானது அனைவராலும் பரபரப்பா பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. இந்த நிலையில காங்கிரஸை சேர்ந்த இவரு இத மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவருடைய சொத்துல 55% அரசாங்கமே எடுத்துக்கும், மிச்சருடைய இந்த 45% தான் அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு கொடுப்பாங்க. இத மாதிரியான விஷயமானது அமெரிக்கால இருக்கு. அத மாதிரியான சட்ட சீர்திருத்தங்கள்லாம் இந்தியால கொண்டு வரப்படும், காங்கிரஸ் ஆட்சி வந்ததுக்கு அப்புறமா இது மாதிரியான விஷயங்கள்லாம் செய்யப்படும் அப்படிங்கிற மாதிரி அவர் பேட்டியில சொல்லியிருந்தாரு. இது வந்து இப்போ இன்னும் பெரிய அளவுல பேசும் பொருளா மாறி இருக்கு. ஆல்ரெடி அவங்களோட சொத்துக்களா தூக்கிட்டு நீங்க மைனாரிட்டிஸ் கொடுக்குறீங்க, அதுலயும் முக்கியமா இஸ்லாமிய மைனாரிட்டிஸ்க்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுப்பேன்னு வேற சொல்லியிருக்கீங்க. இந்த நாட்டுல இருக்கக்கூடிய வளங்களை ஃபர்ஸ்ட் நீங்க அவங்களுக்கு தான் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க அப்படிங்கிற ஒரு டாக் ஆனது பயங்கர வைரலா போயிட்டு இருக்கு. எல்லாரும் அதை பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க. மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள் இவங்க எங்க போனாலும் அதை பற்றி தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இவரு இந்தாங்க இதையும் சேர்த்து சொல்லுங்க, இதை நீங்க சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு அதிகமான சீட்டுகள் கிடைக்கும்னு சொல்லிட்டு இவர் இது மாதிரியான வேலைகள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. இது எங்க போய் முடிய போதோன்னு தெரியல. ரீதியாக இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்க. தமிழக பாஜக தான் இந்த ஒரு ட்வீட்டை போட்டிருக்காங்க. காங்கிரஸ் என்றாலே கொள்ளை, வாழும் போதும் வாழ்வுக்கு பின்பும். காங்கிரஸ் டாக்ஸ், காங்கிரசின் சொத்து பறிப்பு திட்டம். ஒருவர் இறந்தவுடன் அவரது சொத்தில் பாதி மட்டுமே அவரது குடும்பங்களுக்கு சேரும், மீதமுள்ள சொத்துக்கள் அரசாங்கம் பறித்துக் கொள்ளும். வெளிநாடுகளில் உள்ள இந்த நடைமுறையை பரிசீலனைக்கு உட்படுத்த வேண்டும். ராகுல் காந்தியின் ஆலோசகர் சாம் பிட்ரோடா. அதாவது பாதிக்கு பாதியெல்லாம் ஒண்ணும் கிடையாது, 55% ஓகேங்களா, பாதிக்கும் மேல அரசாங்கம் எடுத்துக்கும், மிச்சம் இருக்கிறதா அவங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு கொடுப்பாங்க அப்படிங்கிறத தான் இந்த சாம் ராகுல் காந்தி அவருடைய ஆலோசகர் அவரு சொல்லியிருந்தாரு. சோ இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது காங்கிரஸ் இந்த தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு 0.00001% கூட வாய்ப்பே கிடையாது. இவங்க இதை மாதிரி தொடர்ந்து பேசிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள், இன்னும் பல தலைவர்கள் இவங்க யாருமே பிரச்சாரத்துக்கு போகவே தேவையில்லை, இவங்களே பிரச்சாரத்தை முடிச்சு வச்சிருவாங்க. பாஜகவை மறுபடியும் அரியணையில ஏத்தி வச்சிருவாங்க. பாஜக சொல்ற அந்த சீட்டை விட கூடுதலான சீட்டை இவங்களை வின் பண்ண வச்சிருவாங்க. ஏன்னா இவங்களுடைய வாய், அந்த வாய் இருக்கு இல்லையா, அந்த வாய் அப்படிப்பட்ட வாய். ஸோ பார்ப்போம் இன்னும் என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்றத பொறுமையா பொறுத்து பார்ப்போம். தொலைதான் இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.